பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம ஒரு அழகான சூறாவை ஒரு வஜிஃபாவோட பார்க்க போறோம். இந்த சூறா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஆனா இந்த வஜிஃபாவோட நம்ம ஓதி இருக்க மாட்டோம். இப்படி ஒரு முறையாவது நீங்க அல்ஹம் சூறாவை ஓதி பாருங்க. நான் சூரா ஃபாத்திஹாவை பற்றி தான் சொல்றேன். இந்த மாதிரி நீங்க ஓதி இருக்கவே மாட்டீங்க. இப்படி ஓதி பாருங்க, உங்களுடைய துவாக்கள் கபுலாகும், உங்களுக்கு பரக்கத் ஏற்படும். இதுவரையும் ஒரு வறுமை இருக்குது, தரித்திரம் இருக்கு, செல்வம் சேர மாட்டேங்குது, கவலையா இருக்கு, அப்படின்னு நெருக்கடியா இருக்கு, தேவைகள் நிறைவேற மாட்டேங்குது, ஏதோ ஒரு தடுங்கல் இருந்துட்டு இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் இருந்தா கண்டிப்பா அல்ஹம் சூறாவை இந்த மாதிரி ஓதி பாருங்க. ஒரு முறைதான் ஓதணும், ஆனா நான் சொல்ற வார்த்தையை மட்டும் ஒன்பது முறை ஓதிக்கொள்ளுங்க. அப்படி நம்ம ஓதும் போது நிச்சயமாக இதுல ஏராளமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமா அல்ஹம் சூரா அப்படிங்கிறது அல்லாஹ்விடத்துல இருந்து நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் தான் சொல்லணும். ஏன்னா அதை கொண்டு நம்முடைய துவாக்கள் ஏற்கப்படுது அப்படிங்கிறதையும், நமக்கு நோய் நிவாரணம் கிடைக்குது அப்படிங்கிறதையும், நமக்கு நேர்வழி கிடைக்குது அப்படிங்கிறதையும், இந்த உலகத்துடைய வெற்றியும் மறுமையுடைய வெற்றியும் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம ஏற்கனவே பல அறிவிப்புகளை கண்கூடாக பார்த்திருக்கோம். இன்னும் அல்ஹம் சூராவை ஓதி பலனடையாதவங்களே இருக்க மாட்டாங்க. அதனாலதான் வந்து அல்ஹம் சூரா தொழுகையுடைய ஒவ்வொரு ரக்காயத்திலும் வைக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்தை எடுத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் ஒரே மாதிரி இருக்கானா இல்ல. இப்ப இங்க நாம வந்து ஒரு இந்தியால இருக்கிறோம், ஸ்ரீலங்கால இருக்கிறோம்னா நமக்கு ஒரு டைம் இருக்கும், சவுதியில இருக்கிறவங்களுக்கு ஒரு டைம் இருக்கும், அமெரிக்கால இருக்கிறவங்களுக்கு ஒரு டைம் இருக்கும். சிலருக்கு பாத்தீங்கன்னா நம்மளை விட பன்னெண்டு மணி நேரம் முன்னாடி இருப்பாங்க, சிலர் நம்மளையோட இருபத்தி நாலு மணி நேரம் பின்னாடி இருப்பாங்க. இந்த மாதிரி பார்க்கும் போது என்ன ஆகுது, பெரிய வித்தியாசங்கள் உலகத்துல வருது. ஆனா உலகத்துடைய எல்லா மொழியிலுமே யார் இருப்பாங்கன்னா தொழுகக்கூடிய முஸ்லிம்கள் இருப்பாங்க. அல்லாஹ் ஏன் அல்ஹம் சூராவை இருபத்தி நாலு மணி நேரம் ஒலிக்க வச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா எல்லா பக்கமுமே தொழுகக்கூடியவர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே அல்ஹம் சூராவை தொழுகையில ஓதணும். அதுவும் ஒவ்வொரு ரக்காயத்திலையும் ஓதணும். இப்ப துணை சூறா கூட நமக்கு ஆப்ஷன் தான், எது வேணா ஓதிக்கலாம். ஆனா அல்ஹம் சூரா ஆப்ஷன் கிடையாது, இதுதான் ஓதணும்னு இருக்கு. அப்ப எல்லா நேரத்திலையும் உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில தொழுகிற நேரமா இருக்கும். அப்ப வந்து அல்ஹம் சூரா ஓதிட்டே இருப்பாங்க. உலகத்தின் எல்லா மூலையிலையும் ஒலித்து கொண்டே இருக்கக்கூடிய சூறாவா இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நமக்கு ஆக்கியிருக்கான். அது மூலமாவே இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சுக்கணும். குர்ஆன்ல இருக்கிற மத்த எல்லா சூறாவை விட இது பெஸ்ட். அதுவும் அல்லாஹும் நமக்கு நேரடியாக இதை ஓத ஓதவே சொல்றான், உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ, உனக்கு நான் இன்னைக்கு கொடுத்துட்றேன்னு நல்லா சொல்றான். அப்படி திருப்தி படக்கூடிய வார்த்தைகளை கொண்டுள்ளதுதான் அல்ஹம் சூரா. இதை நீங்க எப்படி ஓதணும்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்னு ஆரம்பிச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு பிஸ்மி சொல்ற பழக்கமே இல்லை. ஓதும் போதெல்லாம் டக்கு டக்குன்னு எடுத்து துவா திக்ரு எல்லாமே ஓதிடுறாங்க. ஆனா நம்ம பொறுமையா பிஸ்மி சொல்லி அதுல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா தான் ஷைத்தானை வெளியேற்றிட்டு நாம இபாதத் செய்யக்கூடிய எண்ணத்துக்குள்ள வர முடியும். பிஸ்மி ஓதும் போது யா அல்லாஹ் உன்னுடைய திருநாமத்தை கொண்டு இந்த ஒரு அமலை ஆரம்பிக்கிறேன், இதை நல்லபடியா செய்யக்கூடிய சக்தி எனக்கு கொடு, ஊசலாட்டங்கள் இல்லாமன்னு சொல்லி எந்த தடுங்களும் இல்லாம செய்யணும்னு ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அப்படின்னு ஒரு முறையை ஓதுங்க. அதுக்கப்புறம் அர் ரஹ்மான் ரஹீம் மட்டும் மூணு தடவை ஓதுங்க. ஏன் அர் ரஹ்மான் ரஹீம் மூணு தடவை ஓதுறோம்னா, இது இஸ்மே அகலம் இருக்கு. இதை மூணு தடவை ஓதுன உடனே மலக்குமார்கள் சொல்லுவாங்களாமா, அல்லாஹ் உங்களை கேட்டுட்டு இருக்கான், இப்போ உங்க தேவை எது கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான்னு சொல்லுவாங்களாமா.
அப்ப யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தை தான் இந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம். இது மூசா நபி காலத்திலேயே வந்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு தான். அதனால அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிறத ஓதும்போது மூணு தடவை ஓதுனா நம்முடைய துவாக்கள் கபூலாகிறதுக்கு நாம வந்து காரணமாக இருப்போம். அதனால இதை மூணு தடவை ஓதணும். அதுக்கப்புறம் மாலிகி யௌமித்தீன் அப்படிங்கறது ஒரு தடவை ஓதுங்க. அதுக்கு பிறகு வரக்கூடிய ஈயாக்க நஹ்புது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படிங்கிறத மூணு தடவை ஓதுங்க. ஏன் வந்து அது மூணு தடவை ஓத சொல்றோம்னா, அல்லாஹ் வந்து சொல்றான் நம்ம மலக்குமார்கள்ட்ட, இந்த ஈயாக்க நஹ்புது வ ஈயாக்க நஸ்தஈன் ஓதும் போது இதுதான் எனக்கும் என் அடியானுக்கும் உண்டான உறவு, அவன் என்னையே வணங்குறான், என்கிட்டயே உதவி தேடுறேன் அப்படின்னு சொல்றான், இனி நான் அவனுக்கு எல்லா உதவியும் செஞ்சிருவேன்னு அல்லாஹ் வாக்களிக்கிறான். அதனால அல்லாஹ் உதவி தரேன், துவா கேளு, உனக்கு நான் உதவி செய்றேன்னு சொல்லக்கூடிய ஆயத்தே இந்த ஆயத்தான். அதனால இதை மூன்று தடவை ஓதிரும். ஓதிட்டு மிச்சம் இருக்கிறதெல்லாம் ஒரு தடவை ஓதிட்டு கடைசியா ஆமீன் மூணு தடவை சொல்லி முடிக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா அர் ரஹ்மான் ரஹீம், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், ஆமீன், இதை மூணையும் மட்டும் மூணு தடவை நம்ம சொல்றோம். மூணு மூணு தடவை சொல்லும் போது மொத்தமா ஒன்பது தடவை வந்துடும். நம்ம வேற எந்த புது வார்த்தையும் ஆட் பண்ணல, இதுல இருக்கிறதவே தான் நம்ம என்ன பண்றோம், அழுத்தி மூணு தடவை சொல்றோம். சில இடத்துல மூணு தடவை சொல்றதுக்கான காரணம் என்னன்னா அதனுடைய இம்பார்ட்டன்ஸ்னால ஒரு தடவை இல்லாட்டினாலும் மூணாவது தடவை சொல்லும் போது கூட நமக்கு அது வலியுறுத்தி கேட்கறதுனால அது கிடைச்சிரும். அதுக்காக இப்படி ஓதி ஒரு தடவை முடிச்சுக்கிட்டா போதும். இது யார் வேணா ஓதலாம், உங்களுக்கே தெரியும், எல்லாருக்குமே அல்ஹம் சூரா தெரியும்ட்டு. இது எந்த ஆயத்தை மூணு தடவை ஓதணும்னு மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்து வச்சுட்டு நீங்க ஓதிக்கலாம். இப்படி ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க, உங்க தேவை நிறைவேறும், செல்வமும் கிடைக்கும். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உங்களுக்காக நான் தொடர்ந்து துவா செய்து கொண்டுதான் இருக்கேன். எல்லா வித ரஹ்மத்தும் பரக்கத்தும் உங்களிடத்துல வந்து சேரட்டும். இந்த ரமலானும் சிறந்த ரமலானாக அமையட்டும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க.